பிரதமர் narendramodi தலைமையில் புதுடெல்லியில் இன்று பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூடுகிறது. காலை 11 மணிக்கு துவங்கும் இந்த கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதிக்கப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் அறிவித்திருந்த சூழலில் புதுதில்லியில் கூடும் இந்த ஆலோசனைக் கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்துள்ள இந்தியா அண்டை நாடான பாகிஸ்தானின் பயங்கரவாத உள்கட்டமைப்பை முற்றிலும் சீர்குலைக்க புதிய வியூகம் வகுத்துள்ளது. அட்டாரி வாகா எல்லையை மூடிய இந்தியா இருதரப்பு இடையேயான வர்த்தகத்தை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. இது தவிர விசாக்களை ரத்து செய்து நடவடிக்கை எடுத்த இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையும் நிறுத்தி வைத்துள்ளது. தேசிய நலனை பாதுகாக்கும் வகையில் பாகிஸ்தானுக்கு எதிராக அடுத்தடுத்து உறுதியான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருகிறது. செப்டம்பர் 23ஆம் தேதியை ஆயுர்வேத தினமாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அரசிதழில் அறிவிக்கப்பட்ட இந்த மாற்றம் ஆயுர்வேத தினத்தை கடைபிடிக்கும் முந்தைய நடைமுறையில் இருந்து குறிப்பிடத்தக்க மாற்றத்தை குறிப்பதாக ஆயுஷ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கும் முழுமையான மருத்துவ முறையாக ஆயுர்வேதத்தை ஊக்குவிப்பதற்காக ஆயுர்வேத தினம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. UPSC என அழைக்கப்படும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக பாதுகாப்புத்துறையின் முன்னாள் செயலாளர் அஜய்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். இதுவரை UPSC தலைவராக இருந்த பிரீத்தி சுதன் கடந்த 29ஆம் தேதி ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அஜய்குமார் 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை இப்பதவியில் நீடிப்பார். 1985ஆம் ஆண்டு கேரள பிரிவு IAS அதிகாரியான அஜய்குமார் 2019 முதல் 2022 வரை பாதுகாப்புத்துறை செயலாளராக பணியாற்றியவர். கனடாவில் பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான புதிய அமைச்சரவை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. 28 அமைச்சர்கள், 10 வெளியுறவு செயலாளர்கள் இதில் இடம்பெற்றுள்ளனர். இந்திய வம்சாவளி பிரதிநிதி அனிதா ஆனந்த் கனடாவின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஹமாஸ் அமைப்பின் கட்டுப்பாட்டில் உள்ள கான்யூனிஸ் என்ற நகரின் ஒரு மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 28 பேர் கொல்லப்பட்டனர். காயமடைந்த 12 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒரே நேரத்தில் 6 குண்டுகளை வீசி இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியது. காசாவில் தங்கியிருக்கும் ஹமாஸ் தலைவர் யஹ்யா சின்வாரின் தம்பி முகமது சின்வாரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தெலங்கானாவில் தொடங்கியுள்ள மிஸ் வேர்ல்ட் போட்டியில் பங்கேற்க உலக அழகிகள் பலரும் ஹைதராபாத்தில் குவிந்துள்ளனர். கடந்த 10ஆம் தேதி தொடங்கிய மிஸ் வேர்ல்ட் போட்டி வருகிற 31ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தெலங்கானா மாநில சுற்றுலாத்துறையும் மிஸ் வேர்ல்டு நிறுவனமும் இணைந்து நடத்தும் இந்த போட்டிக்கான ஏற்பாடுகள் ஹைதராபாத் உட்பட 10 கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களில் செய்யப்பட்டுள்ளன.
கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மணிப்பூரின் ஜெரிபாம் மாவட்டத்தில் ஆயுதமேந்திய பயங்கரவாதிகளால் பெண் ஒருவர் கொல்லப்பட்ட வழக்கில் தொடர்புடையதாக தடை செய்யப்பட்ட பயங்கரவாத குழுக்களைச் சேர்ந்த இருவரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. பிஷ்ணுபூர் மாவட்டத்தைச் சேர்ந்த குற்றம் சாட்டப்பட்ட நோங்தோம்பம் மீராபா கிளர்ச்சி குழுவான ஐக்கிய தேசிய விடுதலை முன்னணியைச் சேர்ந்தவர் என்றும் அந்த பெண்ணை சுட்டுக் கொன்றதில் ஈடுபட்டவர் என்றும் தேசிய புலனாய்வு முகமை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மற்றொரு குற்றம் சாட்டப்பட்ட தௌபல் மாவட்டத்தைச் சேர்ந்த சகோல்செம் சனடோம்பா மணிப்பூரில் உள்ள மற்றொரு கிளர்ச்சி குழுவின் உறுப்பினராகவும் படுகொலையில் ஈடுபட்ட குழுவில் ஒருவராகவும் இருந்தார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இருவரும் மே 17ஆம் தேதி வரை தேசிய புலனாய்வு முகமை காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். சிரியாவில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பஷர் அல் அசாத்தின் ஆட்சியின் போது அந்நாடு மீது விதிக்கப்பட்ட தடைகளை நீக்கி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட சிரியாவில் அமைதி திரும்ப இந்த நடவடிக்கை ஒரு புதிய வாய்ப்பாக அமைந்துள்ளது என வர்ணித்த ட்ரம்ப் இது முன்னேற்றத்தின் முதல் படி என குறிப்பிட்டார். சவுதி அரேபியாவின் 4 நாள் பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் ட்ரம்ப் வெளியிட்ட இந்த அறிவிப்பு சர்வதேச அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. வளைகுடா நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு சவுதி அரேபியாவில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சவுதி மன்னர் குடும்பத்தின் சார்பில் பாரம்பரிய வாவெண்டர் என்ற கம்பள வரவேற்பு ட்ரம்புக்கு அளிக்கப்பட்டது. இந்த பயணத்தின் போது சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து ட்ரம்ப் முக்கிய ஆலோசனை நடத்தினார். அப்போது இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நீடித்து வரும் போர், ஈரான் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர்.